திமுக மடையா, கோயில் என்ன உங்க அப்பன் சொத்தா?
திமுக மடையா,
திமுக மடையா, கோயில் என்ன உங்க அப்பன் சொத்தா?
திமுக மடையா,
திமுக மடையா, கோயில் என்ன உங்க அப்பன் சொத்தா?
திமுக மடையா,
திடீரென அதிகாலை 3 மணிக்கெல்லாம் எந்த அமைப்பையும் சேராத அந்த பகுதியில் உள்ள இளைஞர்கள் வந்து கிட்டத்தட்ட 20க்கும் அதிகமான, எனக்கு தெரிந்த அங்கே 50க்கும் அதிகம் தான் நினைக்கிறேன், 50க்கும் அதிகமான இளைஞர்கள் எல்லாம் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணி போராட்டத்தில் கோவில் முன்னாடி உட்கார்ந்தும் படுத்துக்கொண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. என்ன விவரம் அப்படின்னு இந்த வீடியோ 7 நொடி வீடியோ மட்டும் வந்தது. ஆனால் என்ன விவரம்னு இது வரைக்கும் டீட்டெயில் தெரியல. தற்போதுதான் என்ன டீட்டெயில் அப்படிங்கிறது நமக்கு வந்திருக்கு. அதாவது என்ன டீட்டெயில் அப்படின்னா, அதிகாலையில் 3 மணிக்கு திருநெல்வேலி டவுன்ல திமுக பேனர்களை அகற்ற கோரி அங்க உள்ள இளைஞர்கள்லாம் தற்போது ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அதாவது அதிகாலையில ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. நீங்க அதுல உள்ள இளைஞர்கள்லாம் பாருங்க, ஒரு 18 வயசு, 20, 25, 30 வயசுக்குள்ள உள்ள இளைஞர்கள் தான் திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணி இந்த போராட்டத்தை நடத்திருக்காங்க. இதுல ஒரு மகிழ்ச்சியான ஒரு News என்ன அப்படின்னா, இந்த போராட்டத்துல அந்த இளைஞர்கள் வெற்றியும் கண்டிருக்காங்க. அங்க உள்ள திமுக பேனர்களை அந்த கோவில் பக்கத்துல அந்த டவுன் பகுதியில் உள்ள திமுக பேனர்களை உடனடியாக அங்குள்ள அதிகாரிகள்லாம் அகற்றியிருக்காங்க. அந்த பேனர்கள் ஒண்ணு விடாம ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இப்பொழுது நீ ஆளுங்கச்சாரு எதிர்கட்சியாரு இளைஞர்கள்லாம் ஒன்றிணைஞ்சா உங்களெல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கு இந்த போராட்டம் ஒரு உதாரணம். கண்டிப்பா இந்த வீடியோவை பாக்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. திமுக நாங்க தான் அதிகாரத்துல இருக்கோம் அப்படின்னு ஆணவத்துல ஆடிச்சுன்னா ஒட்டுமொத்த இளைஞர்களும் ஒன்றிணைஞ்சாங்கன்னா, திமுக மட்டும் இல்லைங்க, எந்த கட்சியும் ஆணவத்தால அதிகார திமிரால ஆடிச்சுன்னா இளைஞர்கள் ஒன்றிணைந்தால் அந்த கட்சியே ஒண்ணும் இல்லாம ஆயிடும். அதற்கு உதாரணம் தான் இந்த இளைஞர்களுடைய போராட்டம். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அந்த கோவில் பகுதி என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு சொல்லியே இந்த போராட்டத்தை இளைஞர்கள் தான் நடத்திருக்காங்க. இது ஹிந்து அறநிலையத்துறை சேகர் பாபுக்குன்னா, ஏன்னா சேகர் பாபு வந்து இந்த வருமானம் வரும் இந்த கோவில்களை எல்லாம் குறி வச்சு தான் அவர் வந்து செயல்பட்டு இருக்காரு. கண்டிப்பா இந்த திமுக வந்து இந்த கோவில் சொத்தை கொள்ளையடிப்பதாக இருக்கட்டும், இந்த கோவிலுக்கு எதிரான செயல்களை ஈடுபடுவதாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் இந்த இளைஞர்களுடைய போராட்டம் ஒரு எச்சரிக்கை. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஒரு ஷேர் மட்டும் பண்ணிடுங்க. Thank you.
திமுக மடையா, கோயில் என்ன உங்க அப்பன் சொத்தா?
திமுக மடையா,